இதில் நம்ம முதலாவது வசனம் 97வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரியம் எதிர் மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வசனம் விளக்குது. உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாக இருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம். இது இந்த சங்கீதத்தை எழுதினது தாவீது ராஜா. தாவீது வந்து ஒரு ராஜா. அவருக்கு வந்து ஒரு நாட்டை ஆளக்கூடிய பொறுப்பு இருந்தது. அந்த பொறுப்பெல்லாம் இருந்தாலும் இன்னொரு சைடு அது அவர் ஆண்டவருக்கு ஒதுக்க வேண்டிய நேரத்தை அவர் ஒதுக்கிட்டு தான் இருந்தார். அவர் ஆண்டவரோட வேதத்தில் பிரியமாக இருந்து அதையே தியானிச்சிட்டும் அதையே நினச்சிட்டும் இருந்ததுனால அவருக்கு செய்த எல்லா காரியத்திலேயும் தேவன் வெற்றியை தந்தார். ஸோ நம்மளோட பிரியம் எதன் மேலே இருக்குது? நம்ம அவரோட வேதத்தையே தியானிச்சிட்டோம், அதை பற்றியே பேசிட்டோம், அதையே நினச்சிட்டும் இருந்தோம் அப்படின்னா நமக்கு வெற்றியை தர தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உண்மையாகவே நம்மளோட பிரியம் அவர் மேலே இருந்தது அப்படின்னா நமக்கு இந்த உலகத்தில் உள்ள எல்லா கவலைகள், எதிர்காலத்தை குறித்த பயம், கடந்த கால நினைவுகள், கலக்கங்கள் எதுவுமே, ஐஸ்வர்யத்தின் மயக்கம் எதுவுமே இருக்காது. நம்ம எப்பவும் அவரோட வேதத்தை குறித்து மனமகிழ்ச்சியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி இந்த முதலாம் வசனம் விளக்குது. ரெண்டாவது வசனம் பாருங்களேன், சத்துருக்களை விட ஞானம். நீர் உம்முடைய கற்பனைகளை கொண்டு என் சத்துருக்களிலும் அதிக ஞானமுள்ளவனாக்குகிறீர், அவைகள் என்றைக்கும் என்னுடனே இருக்கிறது. இந்த வசனத்தில் ஒரு வார்த்தையை கவனிச்சிங்கன்னா தெரியும், கற்பனைகள். அதாவது கற்பனைகள் என்றால் வார்த்தைகள், கர்த்தருடைய வார்த்தை. இந்த வார்த்தையே நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் தியானிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிற எதிரிகள் கண் முன்னாடியும் நம்மளை அதிக ஞானம் உள்ளவனாக ஆக்க இந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுது. இதே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லூக்கா 21ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே சொல்லியிருக்கார். உங்களை விரோதிக்கிறவர்கள் ஒருவரும் எதிர்பேசவும் எதிர்நிற்கவும் கூடாத வாக்கையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த வசனத்தோட கண்டினியூசேஷன் தான் யோசுவா 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஸோ இந்த கர்த்தருடைய வார்த்தையே நம்ம தியானிச்சுட்டு பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம எதிரிகளோட கண் முன்னாடி புத்திமானாகவும் நமக்கு அவங்கள விட ஞானத்தை அதிகமாகவும் தர்றதுக்கு தேவனுக்கு வல்லமை இருக்குது அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களை விட ஞானம். உம்முடைய சாட்சிகள் தியானமாக இருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லு. இந்த கர்த்தருடைய வார்த்தையை நம்ம தியானிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு போதிக்கிறாங்க இல்லையா அவங்க ஆசிரியர்கள், அவங்கள விடவும் ஞானமாக மாற்றுவதற்கு இந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சங்கீதம் 119 24ஆம் வசனத்தில் பாருங்களேன், அதில் வந்து சொல்லியிருக்கோம், இந்த கர்த்தருடைய வார்த்தையே நமக்கு வந்து ஆலோசனைக்காரராக ஆகிறதுனால சரீர பிரகாரமாக உள்ள ஆசிரியர்களை விடவும் நமக்கு ஞானத்தை அருளை இந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா பெரியவர்களை விட ஞானம். பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க, பெரியவங்கன்னா அவங்களுக்கு வந்து சின்னவங்களை விட அறிவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான், அவங்களுக்கு வந்து அனுபவம் அதிகமாக இருக்கும். இந்த பழமொழி கூட சொல்லுவாங்கல்ல, அனுபவமே அருமையான ஆசான் அப்படின்னு சொல்லி, experience is the best teacher. அதனால தான் அவங்களுக்கு அனுபவம் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அறிவு நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வசனத்தை பாருங்கள், உம்முடைய கட்டளைகளை நான் கை கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களை பார்க்கிலும் ஞானமுள்ளவனாக இருக்கிறேன்.
இதே தான் யோபு 12:12 சொல்லியிருக்கோம், முதியோர் இடத்தில் ஞானமும் வயது சென்றவர்கள் இடத்தில் புத்தியும் இருக்குமே அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் இந்த வார்த்தைகளை நம்ம வாசிக்கும் போது முதியோர்களை விடவும் ஞானவான்களாக மாற்றுறதுக்கு இந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த அதிகாரத்தில் நம்ம படிக்கிறோம். அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, பொல்லாங்குக்கு விலகுகிறவர்கள் வார்த்தையை விட்டு விலகாமல் இருப்பார்கள். அடுத்த 2 வசனம் பாருங்களேன். உம்முடைய வசனத்தை நான் காத்து நடக்கும்படிக்கு சகல பொல்லாத வழிகளுக்கும் என் காலை விலக்குகிறேன். நீர் எனக்கு போதித்திருக்கிறபடியால் நான் உமது நியாயங்களை விட்டு விலகேன். இப்போ ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த ஒரு பையன், அவன் காலேஜ் படிக்கிறான்னு வச்சுக்கோங்க. கூட ஒரு பையன், புறஜாதியான் பையன் இருக்கான். சரி வாடா நம்ம படம் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி அவன் கூப்பிட்றான் தேட்டருக்கு. இவன் வந்து என்ன பண்ணுவான், இவன் வந்து கர்த்தருடைய வார்த்தையில் ஸ்ட்ராங்காக இருந்தான் அப்படின்னா அவனுக்கு சங்கீதம் 1:1 அந்த வசனம் ஞாபகம் வரும். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் ஞாபகம் வரும் அவனுக்கு. இதே அவன் அதனால் ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னா அவன் இல்லைடா நான் வரல நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லிடுவான். இதே அவன் வந்து வார்த்தையில் வீக் அப்படின்னா சரி வா நம்மளும் போவோம் அப்படின்னு சொல்லி போயிடுவான். இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும். இப்போ வந்து இது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் அது ஆண்டவருக்கு பிடிக்கல அப்படின்னா இது எனக்கு வேண்டவே வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்குறவங்களா இருக்கும். அது எப்போ நம்மக்கிட்ட வரும்? இந்த வார்த்தையை நம்ம எடுத்து தியானிக்கும் போது மட்டும்தான் நம்மக்கிட்ட வரும் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் விளக்குது. அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா, வார்த்தையை ருசித்த அனுபவி. உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாக இருக்கும். இந்த இடத்துல கம்பேரிசனை பாருங்க. நாவுக்கு வந்து இனிமையானவைகளாம், வாய்க்கு வந்து தேனிலும் மதுரமாக இருக்குமா. தாவீது ராஜா இந்த வார்த்தைகளை ருசிச்சதுனால அவர் இப்படி சங்கீதம் எழுதியிருக்காரு. இப்போ நான் சின்ன பையன், நான் 6த்தோ 7த்தோ படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து ஃபேமிலியாக திருநெல்வேலி போயிருந்தோம் லீவுக்கு. அப்போ வந்து மதுரை பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருந்தோம். அப்போ எல்லோரும் ரெஸ்ட் ரூம் போயிட்டாங்க. நானும் பாப்பாவும் நின்றுட்டு இருந்தோம் ட்ராவல் பேக் பக்கம். அப்போ ஒரு டீ கடையில் வெளியே ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. அதில் ஒரு லேடி வந்து டீ குடிக்கிற மாதிரியும் இருந்துச்சு. அதில் கீழே வந்து எழுதிருந்துச்சு, சொன்னால் புரியாது சுவைத்தால் மறக்காது அப்படின்னு சொல்லி. அவங்க பாருங்களேன், சாதாரண ஒரு 10 ரூபா 12 ரூபா டீக்கே அவங்க இப்படி சொல்கிறாங்க, சொன்னால் புரியாது சுவைத்தால் மறக்காது. இந்த டீயை சுவைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த சுவை வந்து மறக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. அதே மாதிரி தான் நம்ம இந்த வேதத்தை ருசித்தோம் அப்படின்னா அதை விட்டு விலக மாட்டோம், அதுபடி தான் நடப்போம். அதை விட்டு விலகணும் அப்படின்னா நம்ம இன்னும் இந்த வேதத்தை ருசிக்கலாம்னு அர்த்தம். ஸோ நம்ம கையில் உள்ள இந்த விலையேற பெற்ற வேதாகமத்தை நம்ம ருசித்தோம்னா நம்ம அதோட இன்பம் வந்து நம்ம வாழ்க்கையில் உள்ள எல்லா இன்பங்களை விடவும் மேலானது அப்படின்னு சொல்லி இந்த அதிகாரத்தில் நம்ம படிக்கிறோம். கடைசி வசனம் பார்த்தீங்கன்னா தவறுகளை உணர்த்துற ஒரு வசனம். உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன், ஆதலால் எல்லா பொய் வழிகளையும் வெறுக்கிறேன். இந்த வசனத்தில் தாவீது சொல்கிறத கவனிங்களேன். நான் வந்து உம்மோட வார்த்தைகளால் என் தவறை நான் உணர்ந்துட்டேன், அதனால் வந்து நான் வந்து எல்லா பொய் வழிகளையும் வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இதே தான் சங்கீதம் 119 20-29 வசனம் வரைக்கும் சொல்லியிருப்பார். நான் வந்து அந்த இடத்துல பொய் வழியை வெறுக்கிறேன், உம்முடைய கட்டளைகளால் வரக்கூடிய மெய் வழிகளை மட்டும் நான் தெரிஞ்சு கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பார். ஸோ நம்ம கையில் உள்ள இந்த விலையேற பெற்ற வேதாகமத்தை நம்ம ருசித்து பார்க்கும்போது, அதன் மேலே நம்ம பிரியத்தை வைக்கும்போது நம்மளோட ஆசிரியர்களை விடவும் சரி, சத்துருக்களை விடவும் சரி, பெரியவங்களை விடவும் சரி, பொல்லாங்க விட்டு விலகக்கூடிய திறனையும் நம்ம செய்கிற எல்லா காரியத்திலையும் வெற்றியையும் நல்ல சத்துருக்கள் முன்னாடி ஞானத்தையும் அருளுவதற்கு தேவன் வந்து வல்லமை உள்ளவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த அதிகாரம் நமக்கு உணர்த்துது. எனவே தேவன் தாமே கொடுத்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.